அடுத்து இது தை மாதம் வரக்கூடிய ஷாமளா நவராத்திரி, அதுக்காக அதை வச்சுருக்கோம். ஆக நீங்கள் ஒரே நேரத்தில் நாலு நவராத்திரியையும் வழிபட்டாச்சு.
எல்லா
அதுக்கு அடுத்தாற் போல விநாயகர் பெருமான் வந்து பதினோரு மூர்த்தமாக நமக்கு இந்த ஸ்ரீவைகுண்டம் பக்கத்தில் ஒரு கோயிலில் இருக்காங்க, அதுக்காக அதை வச்சுருக்கோம். திருப்புனவாசலில் ஐந்து விநாயகர் இருப்பாங்க, அதுக்காக அவரை வச்சுருக்கோம். ரெட்டை விநாயகராக எத்தனையோ தலங்களில் பார்க்குறோம், அதுக்காக அப்படி வச்சுருக்கோம். அப்புறம் இந்த பக்கம் இது எதுவுமே செட்டு கிடையாது. நாங்கள் எல்லாத்தையும் பெரிய புராண வரலாறு இங்கே இருந்து அங்கே வரைக்கும் தில்லைவாழ் அந்தணர் முதல்ல துவங்கி அத்தனை பேரோட வரலாறு பெரிய புராண வரலாறு இதில் வச்சிருக்கோம். திருமூலர் இந்த மூலன் வந்து பசுவை மேய்க்கும் போது உயிரை விட்டது, அதுக்காக அவர் இருந்து இது பண்ற மாதிரி. பின்னாடி கண்ணப்பர், அங்க நம்ம தனித்தனியா பார்த்தோம். இங்க இது பெரிய புராணத்திலே அவர் வருவார் இல்லையா, அங்க பஞ்சபூத தலத்துக்கு வச்சோம். இது ஒரே விக்கிரகத்துல கண்ணப்பரும் இருக்காரு, சுவாமியும் இருக்காரு. அவர் கண்ணிடந்து அப்புறம் இருக்கு. சுவாமி காட்சி கொடுக்கும்போது ரிஷப வாகனரா வருவார். த அதாவது முதல்ல அவங்கள வந்து அவங்களோட பக்தியை நமக்கு காட்டும் போது தனியா போவார். அவங்க இன்னார்னு நமக்கு காட்டும் போது சுவாமி வந்து ரிஷப வாகனராக தான் போவார். அதுக்காக அதையும் வச்சுருக்கோம். அதனால பக்கத்தில் அகச்சந்தான குறவர்கள் நாலு பேர் இருக்கிற மாதிரி வச்சுருக்கோம். கைலாயத்தில் சுவாமி கூட இருப்பாங்கல்ல, அதுக்காக அது வச்சுருக்கோம். இந்த மயில் வந்து என்னோட ஸ்டூடெண்ட் ஒருத்தங்க ஆசையாக செஞ்சு கொடுத்தது. அந்த அது வந்து தசாவதாரம். அப்புறம் இப்படியே வந்தோன்னா அந்த இவர் இதோ இதோட முடிஞ்சிடும். நம்ம சுந்தரமூர்த்தி சுவாமி இந்த இருக்காங்க, அவங்களுடைய பெற்றோர் இந்த இருக்காங்க. இதோட நமக்கு பெரிய புராணம் முடிஞ்சிருது. அப்புறம் இவரை பட்டினத்தாரா விட்டுருக்கோம். இது பூம்பாவைய ஞானசம்பந்த பெருமான் காப்பாத்துறாரு இல்லையா, அந்த மாதிரி பொண்ணு அப்புறம் வளர்ச்சியோட வருவா அப்படிங்கிறது. அந்த திருக்கடவூர் மாதிரி திருவையாறுலேயும் இந்த காட்சி நடக்கும், அதுக்காக இதை வச்சிருக்கு. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவருக்கு வந்து சுவாமி வந்து புளியம்பழத்தெல்லாம் பொன்னாக ஓணங்காந்தன் தடியில் கொடுப்பாரு, அதுக்காக இதை வச்சுருக்கோம். திருமறை காட்டில் எலி வந்து விளக்க தூண்டி அடுத்த பிறவியில் அரசனா பிறக்கும் இல்லையா, அதுக்காக அதை வச்சுருக்கோம். மறைக்காடு இந்த இருக்குது, அது திறக்கிறதுக்கும் அடைக்கிறதுக்கும் பாடின ஞானசம்பந்த பெருமானும் நாவுக்கரசு பெருமானும் தான் இருக்காங்க. அவிநாசியில முதலை உண்ட பாலனை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பதிகம்பாடி வெளியே கொண்டாருது, அதை வச்சுருக்கோம். இது வந்து பல்லக்கு. இது வந்து பல்லக்கில் வந்து நம்ம ஞானசம்பந்த பெருமான் வருவார். இந்த ஊருக்கு வந்தாச்சு பூந்துருத்திக்கு, அப்பர் சுவாமியை எங்கே அப்படின்னு அவர் கேட்கும்போது உம் அடியேன் உம் அடிகள் தாங்கி வரும் பெரும் பேறு பெற்று இங்குற்றேன்னு சொல்லுவார். அந்த காட்சிக்கு இந்த பல்லக்கு வச்சுருக்கோம். சண்டீச நாயனார் வரலாறு, பசுவை மேய்க்கிறது, அப்புறம் சண்டீச பதத்தோடு இருக்கிறது அப்படின்னு வச்சுருக்கோம். இது மதுரையில் தெப்பக்குளத்தில் தான் குருஞான சம்பந்த பெருமானுக்கு பூஜை பெட்டகம் கிடச்சிது, அதனால் அந்த வரலாறும் வச்சுருக்கோம்.
மேலே வந்து விநாயகரும் சிவசக்தியும் முருகரும் வச்சுருக்கோம்.